போனஸ் குத்தைப்பாடு. வெற்றி புள்ளிகளும் அம்மன் ஸ்போர்ட்ஸ் கச்சமங்கலம் 3 வெற்றி புள்ளிகளும் 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் முனி ஆண்டவர். இந்த கட்ட ஆட்டத்திற்கு அமைச்சர் கபடி ஃபெடரேஷன் நடுவர் திரு பூபதி சார் அவர்களும் திரு சிவா சார்களும் சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக்கிறேன். இந்த கபடி போட்டியை கண்டுகளிக்க இஸ்லாமிய சகோதரி அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். இந்த போட்டிக்கு பார்வையாளராக வந்த கண்டுகளிக்க வந்த இஸ்லாமிய சகோதரி அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம். அதேபோல சில்வர் ஸ்டார் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம்.
முனி ஆண்டவர் 7, அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5. Third raid. Junior கனியும் பாலு மெமோரியல்ஸ் மேலக்கல்கண்டார்கோட்டை. உடனடியாக ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 7க்கு 7. கீழக்குறிச்சி அண்ணா நகர் திரு ஜி சுரேஷ் ஆண்டவர் மட்டன் ஸ்டால் சுப்பிரமணியபுரம் இவர்களை வருக வருக என அன்புடன் விழாமேடைக்கு அழைக்கிறோம். சார் கொஞ்சம் ஸ்டேஜ் வாங்க சார் ப்ளீஸ். திரு ஹரிஸ் சார் அவர்களை அன்புடன் விழாமேடைக்கு அழைக்கிறோம். Dressing table. Aadhira Anna Nagar Keezhakurichi Thiru G Suresh ஆண்டவர் மட்டன் ஸ்டால் சுப்பிரமணியபுரம் திரு ஹரிஸ் அவர்களை அன்புடன் விழாமேடைக்கு அழைக்கிறோம்.
மாப்பிள்ள ஹீரோ ஹோண்டா வண்டி சாவி கொடுங்க.
கிளப் கச்சமங்கலம் 9 வெற்றி புள்ளிகள்.
போல வண்டி இங்கேயே நிற்கிது பத்திரமா.
ஒரு புள்ளி முன்னிலையில் முனி ஆண்டவர்.
20,000 பணத்தோட தான் நம்ம போகிறோம் சொல்லிட்டாங்க.
இரு அணிகள் சம வெற்றி புள்ளி டை பிரேக் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்பர் 8 கச்சமங்கலம்.
அங்க பாபி உட்காந்துருக்கான். அப்பா, அங்க பாபி உட்காந்துருக்கான். பாபி தப்பாயப்பா.
Third raid.
அவன் எங்க பார்த்தான்?
Fourth raid. 4-3.
தப்பா பார்த்தாரு. தப்பா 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 தப்பா. வாங்க நிக்கிறோம்.
அருமையான ஆட்டம்.
எல்லாமே கை தட்டாங்க.